ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போது என்னோட புதிய வீடியோலேக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் சுவாகதம். kilathi meen வாங்கிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி மார்க்கெட்னு வரும்போது. அதோட நடு துண்டெல்லாம் எடுத்து பொரிச்சாச்சு. இப்போ இதோட தலையும் வாலும் தான் கறி வைக்க போகிறேன். இது எப்படி கறி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனெல்லாம் வந்து கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கேன். மண் சட்டியில் தான் வைப்போம். ஆனால் மண் சட்டியில் வச்சுச்சுன்னா கேஸ் ஓவராக செலவாகுது. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கால் ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். இனி தேவை இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். ஓகே. இப்போது இஞ்சி பூண்டு கொத்தி அரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல்லு பூண்டு நைஸாக பொடியாக நறுக்குனது இது கூட போட்டுக்கலாம். வணக்கி போடலை, எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி பேஸ்ட்டை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சது போ ஊற்றிக்கலாம். இது கூட நமக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸு கொடம்புளி கொதிக்க வச்ச கொடம் கொடம்புளியோட தண்ணியை ஆட் பண்ணலாம். கொடம்புளியும் சேர்த்துக்கலாம், தேவை இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறாங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இந்த குடம்புளி சேர்த்தது கூட நம்ம தக்காளி ரெண்டெண்ணம் தான் சேர்த்துருக்கேன், அதனால குடம்புளி போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு அரைச்சி வச்சிருக்குன்னா ஒரு மூடி தேங்காய், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்குன்னா ஒரு மூடி தேங்காய் இதில் ஊற்றலாம். இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு பச்சையாகவும் போட்டு அரைச்சி சேர்த்திக்கலாம், இல்லை வணக்கியும் போட்டுக்கலாம். எப்படி உங்களோட விருப்பம் போல் நீங்கள் பண்ணிக்கலாம். இனி நமக்கு இதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவை இருக்குது. அப்போ நமக்கு மிக்சி ஜார் கழுவின தண்ணியை இதிலோட ஆட் பண்ணலாம். இப்போ நமக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இது வந்து இனி ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஒன்று கொதிக்க விடலாம். இப்போ இதோட பச்சை மணம் போன அளவுக்கு நமக்கு இது நல்லா வந்து கொதிக்க கொதிச்சதுக்கு அப்புறம் தான் லாஸ்ட்டில் மீன் மீன் போட போகிறேன். அப்போ இது வந்து சிம்பிளான முறையில் தான் நான் பண்ணியிருக்கேன், ஈஸியான முறையில் தான் பண்ணியிருக்காங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு வித்தியாசமான முறையிலும் இல்லாமல் சாதாரண ஹோம்மேடு முறையில் மட்டும்தான் நான் செய்திருக்கேன். என்னோடய வீடியோஸ் எல்லாமே அப்படி தான் நான் போட்டிருக்கேன். எல்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ நமக்கு இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். அப்போ நம்ம தான் மசாலா எல்லாம் தெளிச்சாச்சு. இது நமக்கு இதுலேக்கு மீனை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம்.
அப்போ நம்மளோட எல்லா மீனும் இது போட்டாச்சு. இது வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸு இப்படியே இருந்து குறுகட்டும். இப்போ நம்மளோட மீன் கறி எல்லாம் வந்து சாரெல்லாம் ஓரளவுக்கு குறுகியாச்சு. இனி நமக்கு வறுத்து கொட்டலாம். இதோட உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இதே போல் ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச விட பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் அளவின மிளகாத்தூள் இது கூட போட்டுக்கலாம். இனி நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு இந்த தாளிப்பை வந்து இது கூட போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஈஸியான முறையில் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. அப்போ எல்லாரும் என்னோட சேனலை போய் பாருங்கள்.